வணக்கம். நாம் ஒருத்தவங்களை மாற்றணும்னு நினச்சா அது முடியுமா? கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. நம்ம ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லணும். அந்த விஷயத்தை அவங்க கேட்டு புரிஞ்சுக்கிடுவதற்கு நாம் கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கணும். கொஞ்சம் டைம் கொடுத்து தான் பாருங்களேன். அதை விட்டுட்டு நீ இதை கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும், நான் உன்னை மாற்றி காட்டுவேன் அப்படின்னு சொன்னால் நாம தான் அந்த இடத்துல முட்டாள். அவங்க மாறணும் அப்படிங்கிற விருப்பத்தை நம்மளோட ஆழ் மனசில் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் அவங்க மாறுவாங்க. அப்படி அவங்க மாறி வந்த பிறகு அவங்க கிட்ட போய் பழைய விஷயத்தையெல்லாம் சொல்லி சொல்லி குத்தி காட்டக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சால் உறவுகளில் பிரிவு கண்டிப்பாக ஏற்படும். அது கணவன் மனைவி உறவானாலும் சரி, மற்ற எந்த உறவானாலும் சரி, கண்டிப்பாக பிரிவு ஏற்படும். அட்வைஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதவே கட்டாயப்படுத்தக்கூடாது. பிடிக்கலை அப்படிங்கிறது வேற, வெறுக்கிறது அப்படிங்கிறது வேற. பிடிக்கலை அப்படின்னா ஏதோ ஒரு கட்டத்தில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெறுப்பது அப்படிங்கிறது எந்த ஒரு கட்டத்திலையுமே ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் அட்வைஸ் பண்ணும் பொழுது ஜாக்கிரதையாக கவனமாக பண்ணணும். நம்மளோட வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய சமயங்களில் நம்மளை விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி விமர்சனம் செஞ்சவங்களை நல்லா கூர்ந்து கவனித்து பாருங்களேன், அவங்க அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஆனால் விமர்சனம் செய்யப்பட்ட நம்ம எங்கே இருப்போம்? ஒவ்வொருபடியாக மேலே ஏறி ஏறி போய் முன்னேறிக்கிட்டே போயிருப்போம். இந்த விமர்சனம் செஞ்சாங்க இல்லையா, அவங்க கண்ணாடி முன்னாடி நின்று அவங்களையே ஒரு சில கேள்விகள் கேட்கணும். என்னன்னா, இந்த மாதிரி விமர்சனம் செஞ்சது சரியா அப்படின்னு. அதுக்கும் பிறகு இந்த மாதிரி விமர்சனம் செய்கிறது நமக்கு செய்கிறோமா அவங்களுக்கு செய்கிறோமா அப்படின்னு. இந்த மாதிரி விமர்சனம் செய்கிறதுனால நம்ம கெட்டவ கிடையாது. நாம் எது செஞ்சாலும் இந்த உலகம் ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அதுதான் அவங்களோட வேலை. இதை நம்ம காதில் வாங்கியும் வாங்காமல் இருக்கணும். அப்படி இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படும் பொழுது உங்கள் கூடவே, அதாவது காசு பணம் கொடுக்கலைனாலும் உங்கள் கூடவே ஒருத்தவங்க துணையாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள என்னைக்கும் மறந்துடாதீங்க. அவங்களுக்கு எப்பவும் நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்க. நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது தான், அதாவது பெரும்பாலும் பண கஷ்டம் இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நல்லா புரியும். அந்த மாதிரி பண கஷ்டம் இருக்கும் பொழுது தான் மற்ற நபர்களோட உண்மையான முகம் வந்து உங்களுக்கு தெரியும். அதுக்காக நீங்கள் பண கஷ்டத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லலை.
நீங்கள் நிறைய பணம் வச்சுருக்கீங்க. அந்த நேரத்தில் உங்களை சுற்றி பெரிய கூட்டமே இருக்கும். அந்த கூட்டமெல்லாம் உங்களுடைய பணத்துக்காக இருக்கிற கூட்டம். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து கவனித்து பாருங்கள். அவங்களோட பேச்சில் இருந்தே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு. அதனால் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது சரி, நான் ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.